கனடாவினுடைய புதிய பிரதமராக இருக்கிறார் mark carney. யார் அவர் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கனடாவில் லிபரல் கட்சி ஆட்சி நடந்து வருகிறது. இதன் தலைவராக இருந்த justin trudeau Canada பிரதமராக செயல்பட்டு வந்தார். இவர் கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக பிரதமர் பொறுப்பை வகித்து வந்தார். இந்த நிலையில தான் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு சொந்த கட்சியிலேயே எதிர்ப்பு கிளம்பியது. இது பல்வேறு தரப்பினர் மத்தியிலுமே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. justin trudeau நாட்டின் பொருளாதார நிலையை கவனத்துல கொள்ளாம சுய விளம்பரத்துக்காக தேவையில்லாத செயல்களில் ஈடுபட்டு வருவதாக அவரினுடைய கட்சியினரே குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகளிடமுமே அவர் மோதல் போக்கை கடைபிடிக்க தொடங்கி இருக்கிறார். இதனால அவருக்கு நாள்தோறும் அவருக்கு எதிரான சில செய்திகள் வெளியாகி கொண்டு வந்தது. இதன் பிறகுதான் தன்னுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ய justin trudeau முடிவு செய்தார். அதன்படிதான் அவர் தன்னுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இதனை அடுத்து லிபரல் கட்சியின் புதிய தலைவராக mark carney தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். முறைப்படி அவர் நேற்று கனடாவினுடைய புதிய பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். யார் இவர் அப்படிங்கறத பற்றி பார்க்கிறப்போ, இவர் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல படிப்பை முடிச்சிருக்கிறாரு. Bank of Canada, Bank of England ஆகிய பேங்க்ல ஆளுநராக பணியாற்றிய ஒரு அனுபவம் இவருக்கு இருக்கு. குறிப்பா 2008ஆம் ஆண்டுல கனடா பொருளாதார நெருக்கடியில சிக்கியது. அந்த சமயத்துல பேங்க் ஆஃப் கனடாவின் ஆளுநராக இவர் பொறுப்பேற்று அந்த ஒரு பிரச்சனையை சரி செய்தார். எதுல இவர் வல்லவர் அப்படின்னா, பொருளாதார கொள்கைகளை வகுப்பதிலும் முதலீடு திட்டங்களை வகுப்பதிலும் வல்லவர். இப்போ கனடால என்ன நிலைமை இருக்கு அப்படின்னா, கனடா நிதி சிக்கல்ல இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துலதான் mark carney மீது நம்பிக்கை வைத்து லிபரல் கட்சி அவரை பிரதமராக தேர்வு செய்திருக்கிறார்கள். இவரோட வயது என்ன அப்படிங்கறத பற்றி பார்க்கிறப்போ இவருக்கு 60 வயதாகிறது. கனடா ஏற்கனவே பொருளாதார சிக்கல்ல இருக்கக்கூடிய இந்த சமயத்துல ட்ரம்பின் வரி விதிப்பு கனடாவுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சவால்களுக்கு நடுவேதான் mark carney கனடாவினுடைய புதிய பிரதமராக பொறுப்பேற்றிருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையே இப்போ மோதல் போக்கு தான் நிலவி வருது. இரு நாடுகளுமே அண்டை நாடுகளாக இருக்கின்றன. இது மட்டுமல்ல, விரைவில் கனடாவுல நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த சூழ்நிலையில mark carney விரைவில் ட்ரம்போடு பேச்சுவார்த்தை நடத்தி வரி விதிப்பு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கட்டலாம் அப்படின்னும் சொல்லப்படுகிறது.